Savarakathi, being in middle of two big legends, Mysskin sir and Ram sir, first time என்னோட வாய்ஸ் கொடுத்துருக்கேன். Savarakathi, first of all, I have to say thanks, big thanks to the whole team of Savarakathi, Mysskin sir, Aditya sir, Ram sir, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த கேரக்டர், சுபத்ரான்னு சொன்ன கேரக்டர் வந்து நான் நல்லா பண்ணியிருந்தா, இல்லைன்னா அந்த ஃபோட்டோ இப்போ நீங்கள் ட்ரெய்லர்ஸ் மட்டும் தான் பார்த்துருப்பாங்க. அந்த ட்ரெய்லர்ஸ்லேயே நல்ல ரிவ்யூஸ் கிடைக்கிறதுக்கு அந்த மெயின் ரீசன் வந்து மிஷ்கின் சார் தான். It's very close to my heart, Subathra character. நிஜமாக Savarakathi is really awaited film for me. ரொம்ப ரொம்ப நாள் இல்லை, கொஞ்சம் நாளாக எப்போ சவரக்கத்தி ரிலீஸ், எப்போ சவரக்கத்தி ரிலீஸ், இது மட்டும் தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சந்தோஷம் ஃபெப்ரவரி நைன்த்துக்கு அப்புறம் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும். மிஷ்கின் சார்னு சொல்லும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு கேரண்டீட் ஃபிலிம் கண்டிப்பாக இருக்கும். So but it is a very beautiful, cute, குட்டி ஒரு ஒரு நாள் நடக்கிற ஒரு ஒரு story, one day happening. So I'm very sure people are going to thoroughly enjoy it. என்னோட கேரக்டர் நிஜமாக சொன்னால் நான் நான் தான் கொஞ்சம் காமெடியாக இருக்கும் படத்தில். எனக்கு காது கேட்காது. ஸோ காது கேட்காம நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடு கொடுக்கும்ல. அதுவும் இல்லாமல் காது கேட்காதவங்க பேசும்போது ரொம்ப சத்தமாக பேசுவாங்க. அண்ட் அந்த ஸ்லாங், அந்த நடக்கிற விதம். அண்ட் I think நிஜமாக சொல்கிறேன், சுபத்ரான்னு சொல்லும்போதே எனக்கு ஹார்ட்டுக்குள்ளே ஏதோ ஒரு ஒரு சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷம் வந்து maybe it comes to a tears. Maybe ஒரு Next Life, ஒரு நெக்ஸ்ட் ஜென்மம் இருந்தால் I want to be like Subathra, because it's very very close to me. ரொம்ப க்யூட், ரொம்ப அழகான, ஒன்றும் தெரியாத ஒரு பொண்ணு. I want to be like that. நிஜமாக சீரியஸ்லி சேயிங், ஸ்டில் இல்லை, I think life long I will be into that character. இன்னும் நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து if I if I come and sit, எனக்கு ஒரு வாழ் வா அப்படி ஒரு இன்சிடெண்ட் இருந்துச்சுன்னா நான் இந்த ச சவரக்கத்தி சுபத்ரா கேரக்டர் தான் சொல்லுவாங்க. கஷ்டம் ஒன்றுமே கிடையாது எனக்கு. ஆக்சுவலி ஷூட்டிங் ரேப்பப் ஆனப்போ ஐயோ முடிஞ்சிடுச்சா, திருப்பியும் ஃபர்ஸ்ட்லேருந்து இன்னொரு வாட்டி ஷூட்டிங் போயிடலான்னு அப்படி தான் இருந்தது. ஏன்னா each and every day I was thoroughly enjoying it. Especially எனக்கு ஒரு நடிக்கிற ஒரு ஸ்கோப், you know நம்ம வந்து it is not நடிக்கிறேன்னு சொல்லலை. First time I think I am living in a character, living in the sense thoroughly. காலையில் எழுந்திரிச்சு I just okay, எங்கே என்னோட பெல்லி, என்னோட ட்ரெஸ்ஸு, ஸ்டில் அந்த ட்ரெஸ் என்கிட்ட இருக்குது, என்னோடய ஷெல்ஃபுக்குள்ளே இருக்குது, அது அப்படியே நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக வாஷ் பண்ணிட்டு தான் வச்சுருக்கேன், ரொம்ப நாள் யூஸ் பண்ணது. பட் அந்த சாரீ அந்த இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தது. ஸோ கஷ்டமான ஒன்றுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த கிளாஸஸ், அந்த ஒரு ஒரு கிளாஸ் இருந்தது. ஸோ அதனாலே எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஷூட்டிங் போகும்போது it was like ரொம்ப படிச்சுக்கிட்டு when you go for an exam you'll be like thoroughly writing it. அது மாதிரி it was like I am living it. என்னோட நிஜம் வாழ்க்கையில் நான் பேசிகிட்டு இருக்கிறது, நிஜம் வாழ்க்கையில் நான் பண்ணிட்டு இருக்கிறது அப்படி தான் எனக்கு இருந்தது. ஸோ கஷ்டமான ஒரு விஷயம் எனக்கு இல்லை உண்மையாக சொல்கிறதுக்கு. எல்லாமே மிஷ்கின் சார்னாலே எனக்கு பிடிக்கும்.
As like Tamizhachi ma'am சொன்ன மாதிரியே, like he's a very good lover, he's a very good friend, he's a very good brother, he's everything. எல்லாமே சொல்லலாம். Because அவர் ஒரு நல்ல person. As a person Mysskin sir is extremely extremely super. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தேன், நிறைய திட்டுவாங்க மிஷ்கின் சார் அப்படிலாம் இருந்திருந்தா. திட்டு வந்து I don't think you know நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக மாஸ்டர்ஸ் வந்து திட்டுவாங்க, குருக்கன்மார் திட்டுவாங்க. அது வந்து நம்ம ஐயோ வலிக்குது அப்படி நிஜமாக எனக்கு அப்படி தோணுதே கிடையாது. Seriously he's a very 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 good person. எனக்கு வந்து என்னோட ஆக்டிங் வந்து நான் வந்து I'm not a very good actress or anything, but என்னோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனதுக்கு மெயின் ரீசன் மிஷ்கின் சாராக இருக்கும். Because எனக்கு அந்த கொடுத்த அந்த கான்ஃபிடென்ட் பூர்ணானால எல்லா கேரக்டர்ஸும் you can do anything. யார் எந்த கஷ்டமான கேரக்டர்ஸ் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சாலும் I can do இட்னு confidence எனக்கு கொடுத்தது மிஷ்கின் சார் தான். ராம் சார் வந்து நிறைய பேச மாட்டோம், but he's very good person. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா he's a director. So but when he comes to in front of the camera he is a hero. He just do what the director says. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். He don't involve in all that. And எனக்கு நிறைய டயலாக்ஸ் எல்லாம் அப்பப்போ எனக்கு மறந்துடும். ஏன்னா அந்த ஸ்கூட்டி மாதிரி இதில் நாங்கள் நிறைய சீன்ஸ் போயிட்டு இருக்கோம். ஸோ சம்டைம்ஸ் நான் டயலாக் நிற்கும் போது என் டயலாக் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. அண்ட் எனக்கு உட்கார்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த டம்மி ரெண்டு பசங்க. So he he makes us very comfortable. He's very sweet. ஒரு நான் வந்து அவங்களெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் கேரவன்லலாம் கேரவனெல்லாம் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டே போய் கேரவனில் தான் லஞ்ச் சாப்பிடுவேன்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா எல்லாரும் ரோட்லலாம் உட்காந்து சாப்பிட்டதுக்கப்புறம் திருப்பி I also became like that. So they all just they don't you know அந்த சினிமாவுக்குள்ளே இருக்குன்னு அந்த poshness. They say cinema is one posh thing, you can enjoy. அது அப்படி இல்லை, they die inside the cinema. That is what Mysskin sir's family is. இல்லை, ஏன்னா நான் அவ்வளோ எனக்கு இது தெரிஞ்சு ரொம்ப வில்லேஜ் மாதிரி ஒரு இடத்துல நடக்கிற மாதிரி தான் எனக்கு தோணிடுச்சு. அதான் நான் ஒரு பார்க்காத ஒரு கேரக்டராக இருந்தது Subathra. I've never seen a character like this and she doesn't know anything. And ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கவர் பிடிச்சிக்கிட்டு. அண்ட் ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா நிறைய மேல்ஸ்க்கு இடையில ஒரு ஃபீமேல். நிறைய டேஸ் அப்படி தான் போயிட்டே இருக்கும். And it was very fun. They made me so comfortable. உண்மையாக லைக் அப்படி ஒரு ரிஃப்ளெக்ட் பண்ண கேரக்டர் இல்லை. எல்லாருமே கேமராமேன் சார்லேருந்து எல்லாருமே it was like it was like என்ன சொல்கிறது, acting school with a tour. நான் சொல்லணுன்னு கூட கண்டிப்பாக நீங்கள் போய் படம் பார்க்கணும்னு தெரியும். ஏன்னா மிஷ்கின் சார் படும்போதே நீங்கள் எல்லாரும் I'm very sure they are ready with the tickets. So நான் சொல்ல தேவையில்லை. I'm very very blessed to be part of this film because என்ன மாதிரி ஒரு ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸருக்கு லைக் கிடைக்கிற ஒரு பெரிய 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 வாழ் opportunity இது. Because um, being in middle of two big legends, Mysskin sir and Ram sir, it's one of one of the the best film in my entire career. First time என்னோட வாய்ஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நிறைய தப்புகள் இருக்கும். ஸோ அதை நீங்கள் மன்னிச்சுக்கு மன்னிச்சுக்கோங்க. Because the first time ex first time try பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக Mysskin sir சொன்ன மாதிரியே மூவி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறையா ஸ்வெட், நிறையா ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அது வந்து உங்களுக்கு தெரியாது, because நம்ம வெளியில் இருக்கிறவங்க வந்து சினிமான்னு என்ன, நாலு அசிஸ்டன்ஸ் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். This, that is not cinema. You have to come, then, then only you will know what is cinema. For that, please do watch the movies in theaters.